أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இறைவன் மிகப்பெரியவன். பூக்களில் அவன் எத்தனை நிறங்களில் அவற்றை படைத்திருக்கிறான், எத்தனை விதவிதமான வடிவங்கள். ஒரு பூ இன்னொரு பூ மாதிரி இல்லை. ஒரு பூவினுடைய இதழ் அமைப்புகள் இன்னொரு பூவினுடைய இதழ் அமைப்பு போல இல்லை. ஒவ்வொரு பூவிலும் தேன் இருக்கிறது ஏதோ ஒரு வடிவத்தில். ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு தனியான நிறத்தை இறைவன் தந்திருக்கிறான். இந்த நிறம் போல இந்த நிறம் இல்லை. ஒரே பூவில் பல நிறங்களை இறைவன் தந்திருக்கிறான். எப்படி இது சாத்தியம்? அதில் மகரந்தம் என்ற ஒன்றை தந்து, தேன் என்ற ஒன்றை தந்து, சுபஹானல்லாஹ், எத்தனை இந்த பூவில் மட்டும் 5 நிறங்கள். எப்படி இது மனிதனால் சாத்தியம் என்று யாராவது சொல்ல முடியுமா? யாராவது ஒருவர் இந்த சிவப்பு நிறத்தை, இந்த ரோஸ் கலரை, இந்த எல்லோ கலரை, இந்த வயலட் கலரை, இந்த பிங்கிஷ் 2 ஃப்ளேவர், வெள்ளையும் ஊதாவும், இந்த மாதிரியான நிற கலவையை எங்காவது உருவாக்க முடியுமா? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வடிவங்கள், இந்த நிறங்கள், இதெல்லாம் இயற்கையாக இறைவன் பூமிக்குள்ளிருந்து கொண்டு வந்திருக்கான். இந்த நிறம் பூமிக்குள்ளே எங்கே இருந்துச்சு? ஒரு விதையை போட்டு ஒரு செடி வளர்ந்து இத்தனை நிறமுள்ள இந்த பூக்கள் வந்திருக்குதே, இந்த நிறம் அந்த விதைக்குள் எங்கே இருந்தது? கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? இந்த இடத்துல தான் இந்த நிறம் இருந்தது, இதனுடைய அமைப்பு இந்த விதைக்குள்ளே இங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சுபஹானல்லாஹ், நம்மால் கற்பனையும் செய்து பார்க்க முடியாத அளவிற்கு இறைவன் அத்தனை அழகாக இந்த பூக்களை திட்டமிட்டு படைத்திருக்கிறான். கொடைக்கானல் முழுவதும் ரகரகமாக பெயர் தெரியவே தெரியாத அத்தனை பூக்கள், தேனீக்கள் சுற்றி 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 வந்து கொண்டிருக்கிறது இந்த பூக்களை சுற்றி. பெரும்பாலான பூவையெல்லாம் ஜூம் பண்ணி எடுக்கும்போது உள்ள ஒரு தேனி உட்காந்துருக்கு. அந்த அளவிற்கு சுற்றி சுற்றி அவ்வளவு பூக்களை இறைவன் படைத்ததற்கு காரணம் என்ன? தேன் என்ற மருந்து இந்த பூக்களில் இருந்து எடுக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு வகையிலும் ஒரு தேன் எடுக்கப்படுகிறது. பூக்கள், இந்த வகை பூக்களிலிருந்து எடுக்கப்படும் தேனுக்கு இந்த வகை மருத்துவ குணம் உண்டு. இந்த வகை செடிகளிலிருந்து எடுக்கப்படுகிற தேனுக்கு இந்த வகையான மருத்துவ குணம் உண்டு. இந்த வகை மரத்தின் பூவிலிருந்து எடுக்கப்படுகிற தேனுக்கு இந்த வகையான மருத்துவ குணம் உண்டு. பூக்கள் ஏதோ வெறுமனே கண்ணுக்கு குளிர்ச்சி என்பது இல்லை. அதற்கு பின்னால் இறைவன் மனிதனுக்கு தேவையான மருந்தை வைத்திருக்கிறான். இறைவன் மனிதனுக்கு தேவையான மகத்துவத்தை வைத்திருக்கிறான்.
பூக்களில் எத்தனையோ பூக்களுடைய இதழ்கள் மருந்தாக பயன்படுகின்றது. ஆவாரம் பூவிலே தங்கச் சத்து இருக்கிறது. அந்த பூக்களின் இதழ்கள் மருந்தாக பயன்படக்கூடிய பூக்கள் எத்தனை, பூக்களினுடைய ஒவ்வொரு பகுதியும் உணவாக பயன்படக்கூடிய பூக்கள் எத்தனை, அந்த பூக்களினுடைய தன்மை, அந்த மகரந்தம், அது அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய தாயாக இருக்கக்கூடிய அற்புதங்கள் எத்தனை. சுபஹானல்லாஹ். இறைவன் இந்த பூக்களின் வழியாக தாய்மையை கற்றுக் கொடுக்கிறான். இலையே பூவாக மாறி விதவிதமான பூக்களின் கலவைகள், நிறங்கள், அதனுடைய அமைப்பு, இது ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அத்தாட்சியாக நான் பார்க்கிறேன். கடந்து விட்டு சாதாரணமாக போகக்கூடிய விடயம் அல்ல. இறைவன் சொல்கிறான், நான் நிறங்களை படைத்தேன். நிறங்களுக்கு அவனே அதிபதி. இந்த நிறங்களினுடைய விடயங்களை பார்க்கிற போது a kind of healing is there என்று சொல்லுகிறார்கள். பூக்கள் உள்ளத்தை குணப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் இந்த பூக்களை எல்லாம் பார்க்கிற போது அவர்களுடைய மனநலம் சரியாகிறது என்று சொல்கிறார்கள். கோபமாக இருக்கிறவர்கள் பூக்களை பார்க்கிற போது கோபம் சரியாகிறது என்றால் இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொன்றிலும் இறைவனின் அத்தாட்சிகள். சுபஹான் அல்லாஹ்.